Welcome to Vijay Ganesh vlogs. இன்னைக்கு நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னாக்கா, பெட்ரோல் டேங்க்லாம் ஃபுல் பண்ணியாச்சு.
தனியா போலாம் வாடா.
கோவளம் பீச்சுக்கு போகிறோம். எங்கள் தங்கச்சி கல்யாணம் ஆன சோகத்தில் நாங்கள் அந்த பீச்சில் போய் அதை எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியல.
பின்னாடி உட்கார வச்சு பாருங்க, அடிபட்டு
அது அந்த வருத்தத்தில் கிளம்பியிருக்கோம் குடும்பமாக சேர்ந்து. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் ஃபேமிலியோட போயிட்டா.
ஏதோ ஒன்று பட்டுருக்கு வரும்போது வரும்போது
அந்த கஷ்டத்தை எங்களால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும்.
பூச்சா இதுல உட்காந்துக்க, இதுல உட்காந்துக்கோ வா.
ஸோ பீச்சில் போயிட்டு என்ன அமகலம் பண்ண போகிறோம், என் தங்கச்சி போன சோகத்தை நாங்கள் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பூச்சி அடிக்கிறாமே வாயா.
கோவளத்துக்கு போகலாம். Welcome to Vijay Ganesh vlogs. அதாவது ஊரை பார்க்கறதுலேருந்து இந்த கோவளத்துக்கு வரது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், ஒரு பதினஞ்சு முப்பது கிலோமீட்டரா முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் முப்பதாயிரம் பிரச்சனையை சந்திச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு தம்பி சொல்லுவார் அவர் என்ன சந்திச்சாருன்ட்டு. நான் என்ன சந்தித்தேன், எங்கள் ஃபேமிலியே ஒரு பிரச்சனையை சந்திச்சு கடைசியில் இங்கே வந்திருக்கோம்.
நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். Urapakkam Kilambakkam bus stand back சைட்லேருந்து. ஆக்சுவலாக நாங்கள் வரணும்னா ஒரு அஞ்சரைனா ஒரு ஆறு மணிக்கே வந்துருக்கலாம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து எங்கள் மாமா வண்டியில் சுத்தமாக பெட்ரோலே இல்லை.
ஃபர்ஸ்ட் தடங்கள் அதுதான். அங்கேயே வண்டி வீட்டு வாசல்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி ஆஃப் ஆகி போச்சு.
அது எங்கள் மேலே தப்பாக இருக்கலாம், இந்த கேமராமேன் இருக்காரு அவர் கூட தப்பா இருக்கலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ரெண்டு மூணு நாளாக கல்யாண ஜோரில் படு பிஸியாக அந்த வண்டியை எடுத்துகிட்டே சுத்தினாரு. சரி ஓகே, உன் மேலே தப்பு யார் மேலே தப்பு வேணா சொல்லலாம். அடுத்தது ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தோம். வந்த கே
பெட்ரோல் காலியான வண்டியில பெட்ரோல் போட்டு திருப்பி பெட்ரோல் வண்டி போட்டோம். அங்கேருந்து பெட்ரோல் பங்க்லேருந்து மூவ் ஆகி வந்தால் எங்கள் சித்தப்பா வண்டியில ஃபுல் டேங்க் இருந்தும் வண்டி மூவ் ஆகல. ஏன்னு கேட்டால் ஏர் ஃபில்டருக்கு இப்போ பெட்ரோல் போகலன்ட்டாரு. அவர் ஒரு பக்கம் நின்ட்டார்.
கார்பரேட்டர் அடைப்பு அப்படின்னு சொன்னாங்க.
கார்பரேட்டர் அடைப்பு, இதய துடிப்பு.
ஒரு குடும்பம் ஒரு கோயிலுக்கு வந்திருந்தாங்களாம், அந்த குடும்பம் தான் ஹெல்ப் பண்ணாங்க. சரி நல்லதா போச்சு. ரெண்டாவது தடங்கள். அதுக்கப்புறம் சரி கோவளம் கிட்ட வரப்போறோம் வந்துட்டோண்டான்னு ஒரு சந்தோஷத்தோட வந்தோம். கரெக்டா கோவளம் டோல்ல எங்களை லாக் பண்ணாங்க. ஒரு மூணு பேர் சேர்ந்த குழு அமைச்ச ஒரு போலீஸ். என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தோன்னா கிட்ட போயிட்டு நம்ம இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி, அதாவது என்னன்னா ஐயா சாமி விட்டுருங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டோம்
அப்படியெல்லாம் கெஞ்சி பார்த்தோம், கதறி பார்த்தோம். ஆளுக்கு ஐநூறுரூவா ஐநூறுரூவா மொய் வச்சு தான் இங்கே அமுச்சு விட்ருக்காங்க.
அப்படின்றத சொன்னோம். நாங்க பெருசா தப்புலாம் ஒன்றும் பண்ணல, எல்லாருக்கிட்டையும் எல்லாமே இருந்துச்சு.
சரி,
பட் ஆனா பின்னாடி வந்த லேடிஸ்க்கு வந்து என்னன்னா ஹெல்மெட் தேவைப்படும்.
ஹெல்மெட் அணியாத நாள் அந்த பையனை வாங்கிட்டோம். நாங்கள் இந்த தவறு இதுக்கப்புறம் செய்ய மாட்டோம்.
ஐநூறு ஐநூறு
இவங்களே அந்த தவறு இதுக்காக செய்யக்கூடாது. கிடையாது. சரி சார், எல்லாரும் ஹெல்மெட் போடுங்க, டபுள் ஹெல்மெட் போடுங்க.
கட்டாயமா வந்து
எங்களை மாதிரி தப்பு பண்ணாதீங்க, தப்பு பண்ணி ஃபைன் வாங்காதீங்க. ஓகேவா? மூணாயிரம் ரூபா ஃபைனுங்க, சும்மா கிடையாது. அப்புறம் நெக்ஸ்ட்டு எதுக்கு இங்கே வந்தோம்னா தர்காவுக்கு மெயினாக பார்க்க வந்தோம்.
மூணாயிரம் ரூபா ஃபைன்.
வந்து கோவளம் தர்கா வரும்.
இப்போ கோவளத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ பீச் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கறதுக்கு போகிறோம். ப்ளூ ஃபிளாக் பீச்சா? ஓகே, ப்ளூ தவறான எண்ணத்தில் போவேன்னா ப்ளூ ஃபிளாக் பீச். ஓ, அது எப்படி இருக்குன்னு காட்டுறோம். என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ தம்பி? முப்பது ரூபா என்ட்ரி ஃபீஸு. அதை போய் பார்த்துட்டு உள்ள எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம தமிழக அரசு கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறோம், நீங்களும் போய் பாருங்க. அந்த முப்பது ரூபாய்க்கு அந்த பீச் ஒர்த்தா இல்லை பழைய பீச்சிலே போய் பார்க்கறது ஒர்த்தான்றது இந்த வீடியோ முடிவில் சொல்கிறோம். என்னடா தம்பி,
அதாவது தர்காஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமாவாசை டைம்ல தான் நிறைய கூட்டமாகவும் ரஷ்ஷாகவும் இருக்குமா. நம்ம வந்து நார்மல் வீக் வீக் டேஸ்ல வந்ததுனால பெருசா எதுவும் கூட்டம் இல்லை.
ரொம்ப காலியா இருக்கு, ஜிலோன்னு இருக்கும். வா, வண்டி எடுக்கணுமா?
ஆனா அமாவாசை எதுவும் வந்திருந்தோம்னா நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான் வர்றது.
அம்மா சொல்ல காலே வைக்க முடியாதான்.
எல்லாரும் வர மாதிரி இருந்தா அமாவாசை அதுவும் வாங்க, நல்லா வந்து ஒரு நல்ல தரிசனம் கிடைக்கும். அதாவது இவங்களுக்கு எப்படி சொல்லணுன்றது தெரியல. ஆனா வீக் டேஸ்ல வந்தா ஃப்ரீயா எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம்.
ஒரு நல்ல ஒரு குட் வைப் கிடைக்குது உள்ள போனா.
அந்த வாசனை,
அதாவது உள்ள இருக்க ஊதுவத்தி வாசனைலாம் நல்லா சும்மா பங்கமா இருக்கு. வெளியே கிடைக்காது அந்த ஊதுவத்திலாம் போல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. உள்ள போனா பீஸ்ஃபுல்லா சாமி கும்பிட்டு வரலாம்.
இதுதான் என்ட்ரன்ஸ். கேமராமேன் அப்படியே கொஞ்சம் திரும்பி காட்டுங்க எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
எந்த மதமும் பஸ்ஸில் வரவங்களாம் எப்படா வரலாம் இங்க?
பஸ்ல வந்தா ஸ்ட்ரைட்டா ஃபைவ் டுவெல் அங்க இருந்து நம்ம கிலோ ஸ்ட்ரைட்டா இங்க வந்துடலாம்.
ஐநூத்தி பதினஞ்சு பஸ்ல கூட வந்துடலாம், ஷேர் ஆட்டோல வரலாம், சைக்கிள்ல வரலாம், பைக்ல வரலாம், எதுல வேணா வரலாம்.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்துல தான் இருக்கு.
வரணும்னு மனசு இருந்தா எப்படி வேணா வரலாம். என்ன சித்தி? இதுக்கு வந்து இன்னைக்கு வீடியோக்கு ஸ்பான்சர்ஷிப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா. எதுக்காக பாத்தீங்கன்னா அவர் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதை என்ஜாய் பண்றாராம். ஏன்னா பொண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பதி போய் என்ஜாய் பண்ணிருக்கா அவங்க ஃபேமிலியோட. எங்க சித்தப்பாவால அதை பொறுக்க முடியல, அவ மட்டும் என்ஜாய் பண்றாளே நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம் சொல்லி எங்களை பீச்சுக்கு கூட்டு வரேன்னு கூட்டு வந்தாரு. கூடவே தர்காவையும் பார்த்து பேசிட்டு இருக்கோம். சித்தப்பா, எவ்வளவு ஸ்பான்சர் பண்ணலாம்னு ஐடியா இருக்கு உனக்கு?
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா
ஒரு ஆயிரம் ரூபாய்
மொத்தம் ஆயிரம் ரூபாய் சொல்றாருல, பெட்ரோலுக்கே ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டாரு அங்கேயே. இப்ப வந்து இப்ப உள்ள போனா ஒரு ஆயிரம், ஆளுக்கு ஆயிரம்னு சொல்லியிருக்காரு. பாப்போம், ஆளுக்கு தானே ஆயிரம்,
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு செலான் விழுந்திருக்கு எங்க பேர்ல. என் பேர்ல ஒண்ணு, எங்க மாமா பேர்ல ஒண்ணு.
அதுலயே ஒரு ஆயிரம் கழிஞ்சு போச்சு.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ஆயிரம் அவரு கட்டிடுறதா சொல்லியிருக்காரு. பார்ப்போம், சீக்கிரம் கூடிய விரைவில் கட்டிடுவோம்னு நினைக்கிறேன்.
நல்லா புண்ணியத்துல நிறைய பணம் வந்துச்சுன்னா
கவர்மெண்ட்டை நாங்க என்னைக்கும் ஏமாத்த மாட்டோம்.
ம்,
கண்டிப்பா நாங்க உங்களுக்கு எல்லாமே செய்வோம்.
அல்லா புண்ணியத்துல பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லாம் செய்யறாங்களா?
வந்த மொய் கவரையே பிரிக்க மாட்டாங்க நம்ம முன்னாடி, என்ன பண்றது?
ஏய், நேத்து நீ இல்லையா? சந்தீப் இருந்தான்டா, பிரிச்சுட்டோம். மொய்க்கு வரலாம் பிரிச்சுட்டோம்.
பிரிச்சிட்டீங்களா? எத்தனை கோடிகள்?
பீச்சுக்கு போனோமா?
ஐயாயிரம் கோடிகள்.
அவ்வா
ஆ பீச்சுக்கு போயிட்டு கண்டினியூ பண்றோம் நம்ம விளாக.
வாங்க வண்டி எடுங்க வாங்க.
இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா டாய்ஸ்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு என்ஜாய்மெண்ட் கொடுத்தாச்சு, பெரியவங்களுக்கு என்ஜாய்மெண்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் பீச்சுக்கு போகிறோம். போலாமா? அதாவது நாங்கள் வந்து இந்த உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கரெக்டாக ஃபைனலி ஒரு சூப்பர் பிளேஸுக்கு ரீச் ஆயிருக்கோம். இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
சொல்லிடுங்க, போர்ட்லேயே இருக்கு.
அதாவது ஒரு ஹிடன் பிளேஸ்ன்னு உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் பண்ணலான்னு பார்த்தோம். ஃபைனலாக வந்து பின்னாடி இருக்க போர்டில் வந்து நேம் இருந்தனால மாட்டிக்கணும். ஸோ கோவளம் ப்ளூ ஃபிளாக் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எங்களோட டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் வந்த நேரம் தான் சரியில்லை, ஃபுல்லாகவே இருட்டாகவே இருக்குது.
இங்க பார்த்தோம், இங்க வரைக்கும் பார்த்தோம்.
என்ன பார்த்தீங்க? அதனால மிச்சம் எப்போ போய் பார்ப்பீங்க?
அப்புறம் வந்தோம். அப்புறம் பிளே கிரவுண்டுக்கு போயிட்டு புஷ்பா இங்க புஷ்பா அங்க இருந்தது. இங்க டுவெண்ட்டி ஒன்னா எயிட்.
ம்
அப்புறம்
ஏய் இதுல நமக்குன்னே வருவாங்களான்ற மாதிரி ஒரு ஜாலி தான் அது.
ரெஸ்ட் ரூம்டா.
இல்ல நான் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு பார்த்தா அவன் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போய்க்கிறான். ஃபிஷ் பாலா இருக்காடா உள்ள தம்பி?
ஃபிஷ் பா ஆ இருக்கும்ண்ணா, இருக்குண்ணா.
எங்க இருக்கு?
அதுதான் கடலாம் வச்சிருக்காங்களே, ஃபிஷ் பால்லாம் இருக்கு இருக்கு.
உள்ள. ஓ ஓகே ஓகே. இங்க உள்ள வந்து இன்டீரியர் ஷாப்ஸ் தான் இருக்கு போல இருக்குது. ஒரு குழந்தை சொன்னா parking, main entry, beach information board எல்லாமே லைனா இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நான் படிச்சு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஃபைனலி நம்ம எதுக்கு வந்தோமோ அதை என்ஜாய் பண்றதுக்காக வந்தோம். நம்ம ஃபேமிலிலாம் ஆல்மோஸ்ட் உள்ள போயிட்டாங்க.
செக்க பண்ண போல அப்பா.
ம் ஏய் உஷாரா, டக்குன்னு பெல்ட் வச்சிருவான்.
பெல்ட்லாம் அடிக்க மாட்டான். எவ்வளோ நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம்.
ஏய் சேயனே பாத்து ஏறு, பா ஏறு ஏறு மேலே ஏறு. டேய் பாத்து ஏறு. பீச்சுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு மணிக்கு மேலே வராதிங்க, கண்டிப்பாக வேஸ்ட்டு. சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு வந்தீங்கன்னா சன் செட்டை பார்க்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் என்ஜாயபிள் வந்து கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே ஏரியா கொடுத்துருக்காங்க. பெரிய அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மேலே ஏறிண்டு நம்ம பீச் வியூஸ் எல்லாம் பார்க்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீச் பே கொடுத்துருக்காங்க, படுத்துன்னு இருக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெருசாக இதில் வந்து கிடையாது. ஃபோட்டோஸ் பாயிண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கணும், இல்லை அந்த கப்புள் ஷூட்லாம் எடுக்கணும்னா உள்ளே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி எடுக்கலாம். அண்ட் உள்ள ஹோட்டல்ஸு நல்லா வந்து மீன் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வராதிங்க, அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் போகலாம், உள்ளே போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, மீனுக்கும் நல்லது. ஓகே போகலாமா? கடையை சாத்திட்டாங்க, நம்மளும் கடையை சாத்திப்போம். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறோம். வீட்டுக்கு போகிறோம், ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.